வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹெலிகானியா ஓசானி குருவிகள் என்ற ஹம்மிங் பேர்டுக்கான அழகான ஒரு உறைவிடமாக இருக்கிற இலைகள் கொண்ட ஒரு தாவரம். இந்த இலைகள் வந்து பழுத்து உதிர்றதுக்குள்ளே அந்த ஹம்மிங் பேர்டுங்க, அந்த ஓசானி குருவிங்களை இதில் கூடு கட்டி அடுத்த சந்ததியை உருவாக்கிடும். இது அழகான பூக்கள் கொண்ட ஒரு தாவரம். இது நான் ரொம்ப காலமாக தேடிட்டு இருந்தேன். நான் கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் நான் தேடிட்டு ஆன்லைனில் வர வச்சு அதனுடைய வளர்ப்பு முறை தெரியாமல் ரொம்ப தவிச்சிட்டு இருந்த நேரத்தில் அனுபவ ரீதியாகவே நம்ம அதை கற்றுக்கொண்டு எப்படி இது வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கிட்டு அது ஒரு பெரிய ஒரு புதராக வளர்த்தாச்சு. அதிலிருந்து நாம் இன்றைக்கி செடிகளை வந்து வெட்டி எடுக்கிறோம். அந்த கிழங்குகளை வெட்டி எடுக்கிற ஒரு காட்சி இது. இதுதான் ஒரு க்ரோ பேக்கில் போட்டு வச்சுருந்தேன். அது பாருங்கள், செடி இதுதான் நல்ல வளர்ச்சி தான் இருந்துச்சு. இது பராமரிப்பு கம்மியால் கொஞ்சம் டல்லாக இருந்தது. மற்றபடி நல்ல வளர்ச்சி தான். நிறைய பூக்கள் பூத்துருக்கு. இது நாம் இந்த கிழங்குகளை வெட்டி எடுத்தோம். இந்த கிழங்கு பகுதிகளெலாம் நாம் வெட்டி எடுத்துருக்குறோம். நல்லா வளர்ந்து நிற்கிற ஒரு இது. இதனுடைய வளர்ப்பு முறையில் நம்ம பார்க்க வேண்டியது, இது காட்டுக்குள்ளே வனப்பகுதியில் வளர ஒரு செடியாதனால, தாவரமாகறதுனால இதை வந்து நாம் ஷேட் நெட்டுக்குள்ளே வளர்த்தா நல்லாயிருக்கும். அதாவது நீங்கள் கிழக்கு வெயிலோ மேற்கு வெயிலோ படுற மாதிரி வளர்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான முறையில் இது வளர்ந்து நிற்கும். இது பாருங்கள், நாம் இதிலிருந்து நாம் இதெல்லாம் கிழங்குகளை வெட்டி எடுத்துருக்கோம். வெட்டி எடுத்த கிழங்குகளை நான் காட்டுறேன் பாருங்கள். கிழங்கு பகுதியில் அழகான கிழங்குகளை நம்ம வெட்டி எடுத்துருக்கோம் பாருங்கள். இது அப்படியே வந்து நாம் வாழை மரம் மாதிரி மேலே வெட்டி விட்டுட்டு அடிதண்டை மட்டும் நட்டால் போதும். இது நல்லா பொல பொலன்னு சொல்லிட்டு மண் இருக்கணும். கொக்கோபீட் அதிகமாக சேர்த்துக்குங்க. நல்ல சத்து உள்ள இயற்கை உரங்களை பயன்படுத்துங்க. இயற்கை உரங்களை பயன்படுத்துங்க, அதுதான் சத்து நிறைந்தது. ஒவ்வொன்றும் ஒரு கிழங்கு. இது வாழை மாதிரி, கல் வாழை மாதிரி, அது மாதிரி செடிகள் மாதிரி நாம் இதை நடவு செய்ய வேண்டியது தான். நட்டு ஒரு முட்டு கொடுத்துருங்க, அழகாக இது வளர ஆரம்பிச்சிடும். சின்ன சின்ன கிழங்குகள் கூட நீங்கள் இது முதல்ல வந்து இதுக்கு வேர் பிடிக்கிற மாதிரி ஒரு அமைப்பு உருவாக்கிங்க. கொக்கோபீட்டாக அதிகமாக கலந்த ஒரு கலவையில் நீங்கள் இது நட்டுட்டு வேர் பிடிச்ச பிறகு செடிகளை வந்து நீங்கள் மாற்றி அமைச்சிக்கலாம்.
அது சீர்படுத்த வந்தோம் இன்றைக்கி அந்த ஹெலிகானியாவை. இப்போது அதை நாம் அது தனியாக பிரிக்க வேண்டிய ஒரு சூழல் வந்துடுச்சு. தனித்தனியாக பிரித்து எடுக்க வேண்டிய ஒரு சூழல் வந்துடுச்சு. லேசாக உலர்த்தி இது ஃபங்கிசைடு அப்ளை பண்ணிவிட்டு மறுநடவு செய்தால் அழகாக இது முளைவிட்டுடும். இது பாருங்கள், இது அப்படியே நான் மறுநடவு செய்யலாம். இது வந்து நிறைய காஸ்ட்லியாக ஆன்லைனில் விற்கிறாங்க. அதுவும் குறிப்பாக வந்து கேரளா போன்ற மாநிலங்கள்லேயும் வட மாநிலங்கள்லேயும் ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியாக விற்கிறாங்க. ஒவ்வொரு கிழங்கும் 400, 500, 1000ன்னு சொல்லிட்டு பல வகை இருக்குது இதில். அது அந்த வகைகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்க விற்கிறாங்க. இது எனக்கு வந்து இந்த கிழங்கை மலர்கொடி நந்தகுமார் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி வந்து எனக்கு ஒரு கிழங்கு கொடுத்துருந்தாங்க. அது மூலியமாக நான் வந்து இதை டெவலப் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப காஸ்ட்லியான செடி. அதே மாதிரி வந்து பறவைகள் வந்து உறைவிடமாக இருக்கிற செடி இது. ஹம்மிங் பேர்டுன்ற ஓசானி குருவிகளுக்கு ஒரு உறைவிடமாக இருக்கிற ஒரு செடி. அந்த செடியை பற்றி தான் இப்போ நாம் இன்றைக்கு இந்த காணொலியில் பார்த்தோம். ஏதாவது இந்த காணொலி சம்மந்தமாக சந்தேகம் இருந்தால் கேளுங்க. வளர்ப்பு முறை சம்மந்தமாகவோ இல்லைன்னா இதனுடைய நன்மைகள் இது சம்மந்தமாகவோ நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் நான் இறைவனாடிதான் விளக்க தயாராக இருக்கிறேன். ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தது வந்து இது ஹெலிகானியா என்ற வகையை சார்ந்த ஒரு தாவரம். இந்த தாவரம் குறித்து தான் நாம் அதை வந்து நாம் பிரிக்கிறத பார்த்தோம். இந்த காணொலியில் நம்ம பிரித்து எடுக்கிற கிழங்குகள் சம்மந்தமாக பார்த்தோம். இப்போ அழகான மலர்கள் கொண்ட தாவரம் இது. நல்லது நண்பர்களா, இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.